ஒரு நிமிடம் உங்க கால்களை ஒரு முறை நிமிர்த்தி பாருங்கள். அதில் மறைந்திருக்கும் ஒரே ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியத்தை சொல்கிறது. நாம் தினமும் நடக்க, ஓட, ஏற, இறங்க பயன்படுத்தும் அந்த கால்விரல்கள் நமக்கு ஒரு சின்ன வேலைக்குத்தான் பயன்படுகிறது என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவை வெறும் விரல்கள் இல்லை. நம்மை பற்றி நாம் கூட அறியாத விஷயங்களை, நம்முடைய ஆளுமைக்கு பின்னால் இருப்பதை, நம் எதிர்காலத்தின் திசையையே கூட முன்கூட்டியே சொல்கிற உயிரோடு இருக்கும் ரகசிய குறியீடுகள் அது. ஆம் நண்பர்களே, பண்டைய இந்தியாவின் அதிசயமான ஞானங்களில் ஒன்றான Samudrika Sastra மனித உடலில் உள்ள ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு குறியீடு, ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று கூறுகிறது. அதில் குறிப்பாக கால் விரல்கள் என்பது உங்கள் வாழ்க்கையின் ரகசிய வரைபடம் என்று ஒரு முக்கியமான வரி உள்ளது. ஆனால் நம் கால் விரல்கள் அவை எப்போதும் செருப்புக்குள் மறைந்து கிடக்கும். ஆனால் பெரும்பாலான உண்மைகளைச் சொல்லும் பகுதி அதுதான். அந்த விரல்களின் நீளம், வடிவு, வளைவு, எந்த விரல் முன்னால் இருக்கிறது, எந்த விரல் கீழே தாழ்ந்திருக்கிறது, எந்த விரல் கூர்மையாக, எந்த விரல் சதைப்பற்றாக, இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு மனிதனின் குணத்தை, அவரது சிந்தனை சக்தியை, அவரது வாழ்க்கை சாதனைகளை, அவரது அதிர்ஷ்டத்தை கூட வெளிப்படுத்துகின்றன. அதனால்தான் உங்கள் கால்களை ஒரு நிமிடம் பாருங்கள் என்றேன். ஏனென்றால் நீங்கள் காண்பது விரல்கள் அல்ல, நீங்கள் காண்பது உங்கள் வாழ்க்கையின் வரைபடம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது நீண்ட கால் விரலின் ரகசியம், அது உங்கள் வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கிறது என்பதை பற்றிதான். இது வெறும் மூட நம்பிக்கை இல்லை. ஆயிரம் ஆண்டுகளாக பேணப்பட்ட சாமுத்ரிக சாஸ்திரத்தின் ரகசியம். நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு மனதின் கையொப்பம் இருப்பதாக ஐதீகங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் பெருவிரலை விட நீளமாக இருக்கும் இரண்டாவது விரல் என்பது சாதாரண உடலமைப்பு அல்ல. பல பண்பாட்டு நம்பிக்கைகளிலும் ஜோதிட சாஸ்திரங்களிலும் இது ஆளுமை திறனின் ரகசிய குறியீடாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு Greek foot என்று ஒரு தனிப்பெயர் கூட இருக்கிறது. இது இருந்தவர்கள் பழங்காலத்தில் தலைவர்களாகவும் போர் வீரர்களாகவும் மதிக்கப்பட்டனர். இவர்கள் மனத்தளத்தில் தங்கள் சொந்த எரிசக்தியால் இயங்குபவர்கள். சாதாரணமாக மற்றவர்கள் சற்று ஓய்வு எடுக்கலாம் என்று நினைக்கும் வேளைகளிலும் இவர்கள் மனத்தில் ஓர் குரல் கூவிக்கொண்டே இருக்கும். இன்னும் முடிக்காத வேலை இருக்கிறது, இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு. இந்த உள்குரல் இவர்கள் வெற்றி பெறும் ரகசிய ஆயுதமே. இவர்கள் பிடிவாதம் பிடித்தால் அப்படியே விடமாட்டார்கள். ஆனால் இது கோபப் பிடிவாதம் அல்ல, நிறைவேற்றும் பிடிவாதம். ஒரு பணி தொடங்கிய பிறகு அது இவர்களிடம் முடிவடையும் வரை அவர்கள் உணர்ச்சியாகவும் புத்திசாலித்தனமாகவும் போராடுவார்கள். அதுதான் இவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. வேலை முடிக்காது என்ற வார்த்தை இவர்களின் அகராதியில் இல்லை. இவர்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்கள் இயற்கையாகவே இவர்களை பின்பற்றுவார்கள். ஏன் தெரியுமா? தீர்மானம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம், தைரியம், இந்த நான்கு அம்சங்களும் இவர்களிடம் வெளிப்படையாகத் தெரியும். இவர்கள் மனதளத்தில் உடைக்க முடியாதவர்கள்.
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நேராக நிற்கும் மனநலம் இவர்களுக்கு இயல்பான பரிசு. ஆனால் உடல் ரீதியாக சில சமயம் பலவீனமாக உணரலாம். ஓய்வு எடுக்க நினைப்பதில்லை, எடுப்பதில்லை. அதனால் தங்கள் உடலே சத்தம் போட்டு பேசும், சற்று நின்று சுவாசிக்க. ஆனால் மனம் ஒப்புக்கொள்ளாது. இதனால் சிறு சிறு உடல் சோர்வுகள், கால்கள் முழங்கால்களில் வலி, அலுப்பு அடிக்கடி தோன்றலாம். எங்கு சென்றாலும் இவர்களுடன் சேர்ந்து பயணம் செய்யும் மூன்று சக்திகள் உள்ளன. முதலாவது உற்சாகம். இவர்கள் வந்த இடத்தில் சோம்பல் நீங்கிவிடும். ஒரு வினாடியில் சூழ்நிலையை மாற்றும் ஆற்றல். இரண்டாவது எரிசக்தி. வேலைக்கோ பேச்சுக்கோ அல்லது முடிவெடுப்பதற்கோ எப்போதும் ஒரு இன்டர்னல் பேட்டரி போல் வேலை செய்கிறார்கள். மூன்றாவது கட்டுப்பாடு. இது இவர்களின் உண்மையான ரத்தம். கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை இவர்களுக்கு சுவாசமில்லாத வாழ்க்கை போல. பெருவிரலும் இரண்டாவது விரலும் ஒரே அளவு. பெருவிரல் மற்றும் இரண்டாவது விரல் சமமான நீளம் கொண்ட பாதம் என்பது பழங்கால சாஸ்திரங்களில் மிகவும் அதிர்ஷ்டமான சமநிலையுள்ள நற்குணத்தின் அடையாளம் என்று பார்க்கப்படுகிறது. இந்த விரல் அமைப்புள்ளவர்கள் வாழ்க்கையின் எந்த துறையிலும் ஒழுக்கம், உழைப்பு, பொறுமை என்ற மூன்று தெய்வீக சக்திகளின் மூலம் முன்னேறுவார்கள். உழைப்பும் பொறுமையும் இரண்டும் சமமாக இருக்கும் அபூர்வ குணம் வேலை செய்யும் போது அசாதாரண துல்லியம். சோம்பல் இல்லை, அவசரமில்லை. சரியான வேகத்தில் சரியான கவனத்துடன் செயல்படுவார்கள். இவர்கள் வாழ்க்கையின் ரகசிய ஃபார்முலா சாதாரணமானது. உழைப்பு மற்றும் பொறுமை சேர்ந்தது வெற்றி. ஆனால் அந்த சமநிலையை எவ்வொருவராலும் பிடிக்க முடியாது. இவர்களுக்கு அது இயற்கையாகவே கிடைத்த பரிசு. சாதனை அது இவர்களுக்கு பிறந்த போதே எழுதப்பட்ட ஒன்று. இந்த விரல் வடிவம் கொண்டவர்கள் அங்கீகாரத்திற்காக ஓட வேண்டியதில்லை. அது தானாகவே இவர்களிடம் வந்து சேரும். ஏன்? வேலை செய்வது, அமைதியாக செயலை முடிப்பது, சீராக இலக்கு நோக்கி செல்வது, நிதானமாக தங்களின் திறனை காட்டுவது, அங்கீகாரம் தேடாமல் குரல்கள் இல்லாமல் சாதனை புரிவது இவர்களின் ஸ்டைல். அலை எழுப்பாமல் கடலை கடந்து போவது போல. சமூகத்தில் மதிப்பு நேரத்துடன் தானாக வரும் ஒரு உயர்வான அமைதி இருக்கும். அதனால்தான் நண்பர்கள் இவர்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள். வேலையிடத்தில் மதிப்பும் மரியாதையும் தானாக கிடைக்கும். சமூகத்தில் இவர்களின் பெயர் நம்பகமானவர் என்று நினைவில் நிற்கும். இவர்கள் ஒரு வேலை சொல்லினால் அது நிச்சயம் சரியாக முடியும் என்பது சுற்றம் அறிந்த உண்மை. சண்டையை தவிர்ப்பவர்கள். ஆனால் பலவீனமல்ல. சண்டை பிடிப்பது இவர்களின் இயல்பு இல்லை. ஆனால் இது பயத்தால் அல்ல. சண்டை வாழ்க்கையை சிதைக்கும், அமைதி வாழ்க்கையை அமைக்கும் என்பதை இவர்களின் மனம் இயற்கையாகவே புரிந்து கொண்டுள்ளது. எந்த பிரச்சினையையும் அமைதியாக, காரணத்துடன், புத்திசாலித்தனமாக அணுகுவார்கள். இவர்களின் முடிவுகள் அவசரமல்ல, அறிவு நிரம்பியது. எந்த சூழலிலும் அமைதியான தலைமை. இந்த மக்களிடம் வித்தியாசமான ஒரு குவாலிட்டி இருக்கும். அவர்களின் சொற்கள் கூச்சலாக இருக்காது.
அவர்களின் செயல்களே வழிகாட்டும். சூழல் கலங்கி நிற்கும் நேரத்திலும் இவர்கள் அமைதியாக நின்று அனைவரையும் வழிநடத்துவார்கள். அடுத்ததாக பெருவிரலிலிருந்து சிறிய விரல் வரை வரிசையாக குறையும் கால்விரல்கள். இந்த விரல் அமைப்பு எஜிப்ஷியன் ஃபுட் என்று அழைக்கப்படுகிறது. சாமுத்ரிக சாஸ்திரத்தில் இது ஒரு அதிக ஆளுமை செல்லும் ஆழமான உணர்ச்சி குணம் கொண்ட மனிதரின் அடையாளம் என்று கருதப்படுகிறது. பெருவிரல் நீளமாகவும் அதற்கு பின் ஒவ்வொரு விரலும் மெதுவாக குறைந்து வருவது. இது வெறும் உடல் அமைப்பு அல்ல, ஒரு மனிதரின் மனதின் திசையை காட்டும் ரகசிய வரைபடம். நான் சொல்றதே சரி, இதுதான் இவர்களின் மனதின் உள்ளரங்கு. இவர்களிடம் ஒரு விஷயம் மிக அதிகம் இருக்கும்: தன்னம்பிக்கை, உள்ளார்ந்த நம்பிக்கை, சுய நம்பிக்கை. இவர்கள் எடுத்த முடிவு, இவர்கள் சொன்ன கருத்து, அதுதான் மிகவும் சரி என்று மனதினுள் ஆழமாக நம்புவார்கள். இது அகந்தை அல்ல, இது நான் என்னை நம்புறேன் என்ற ஆழமான மெச்சத்தக்க சக்தி. ஆனால் கருத்து ஏற்காதால் கோபம் வரும். ஆனால் அந்த கோபம் வெளியில் தோன்றாது. இவர்கள் வெளியில் மிக அமைதியாயிருப்பார்கள். ஆனால் உள்ளே ஒரு சிறிய பதட்டம், ஒரு காயம், ஒரு எரிச்சல். அதையும் அவர்கள் யாரிடமும் காட்ட மாட்டார்கள், உள்ளுக்குள் வைத்துக் கொள்வார்கள். இந்த மனக்குமுறல்தான் இவர்களை சில நேரங்களில் பிறரால் புரிந்து கொள்ள முடியாதவர்களாக மாற்றும். இவர்கள் ஒரு கடல் மாதிரி. மேலிருந்து பார்க்கும்போது அமைதி, ஆழத்தில் பெரிய அலைகள். தங்களை நிரூபிக்க வேண்டும், இது இவர்களின் இயற்கையான எண்ணம். இவர்களுக்கு தங்கள் திறன், அறிவு, மேன்மை ஆகியவற்றை மற்றவர்கள் காண வேண்டும் என்ற ஆழமான விருப்பம் இருக்கும். அதனால் வேலைகளில் தெளிவு, பேசினால் கருத்தில் நிதானம், செய்யும் செயலில் ஒரு உண்மை, எந்த செயலிலும் தனித்தன்மை. இவர்களின் செயல்களில் ஒரு அரசர் அல்லது ராணி போன்று எண்ணம் இருக்கும். குடும்பத்திலும் சமூகத்திலும் தன்னம்பிக்கை மற்றும் உணர்ச்சி இரண்டும் சேர்ந்திருக்கும். இவர்கள் வெளியில் உறுதியானவர்கள், ஆனால் உள்ளுக்குள் மிகவும் இலக்கிய மனம் கொண்டவர்கள். அதனால் யாராவது இவர்களை குறைத்து மதிப்பிட்டால் மனதில் வக்ரமும், யாராவது பாராட்டினால் உள்ளே குழந்தை போல சந்தோஷமும், யாராவது அன்பாக நடந்தால் உயிரோடே நம்பிக்கையை வைத்துக் கொள்வார்கள். இந்த இரண்டு குணங்களும் சேர்ந்து இவர்களை ஸ்ட்ராங் எமோஷனல் மனிதர்களாக மாற்றுகிறது. இறுதியாக நண்பர்களே, உங்கள் கால்விரல்கள் நடப்பதற்கான கருவி மட்டும் இல்லை, அது உங்கள் வாழ்க்கையின் மறைந்திருக்கும் ரகசிய வரைபடம். அவை ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுகிறது: நீங்கள் சாதாரண மனிதர் இல்லை, உங்களுக்கு ஒரு தனி சக்தி இருக்கிறது. உங்கள் விரல்களின் வடிவம் உங்கள் குணத்தை தெரிவிக்கலாம், ஆனால் உங்கள் முடிவுகள்தான் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். அதனால்தான் இன்று உங்கள் கால்களை ஒரு முறை பாருங்கள். அதை வெறும் விரல்கள் என்று அல்ல, உங்கள் பயணத்தின் மௌனமான வழிகாட்டி.